வாங்கிறீங்களா? விற்கையா? எவ்வளோ அண்ணாச்சி விலை?
இல்லை, ரெண்டும் பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ, எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க?
கேட்கறது ஏழு ரூபாய்க்கு பதினாலு ரூபாய்க்கு கேட்காங்க.
வியாபாரியா விவசாயியா?
இந்த வியாபாரி கேட்காங்க.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
வியாபாரி நானா நான் வந்து சுற்றுலாபுரம்.
எந்த ஊர்? சுப்பையாபுரம். ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டு கடை.
எத்தனை மாசம் குட்டி?
குட்டி இது அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு நாலு கொண்டாந்தா ரெண்டு
ரெண்டு வித்துருக்குண்ணே. வியாபாரம் பரவாயில்லையா?
வியாபாரம் எல்லாம்.
சரி சரி, வாங்க வாங்க. சரி. ஆடு கன்னி ஆடுகள் எல்லாம். நான் எப்படி அண்ணாச்சி விலை?
விலை முப்பது ரூபா ஆச்சு நாலு கிடாய்.
நாலு கிடாய் சேர்த்து முப்பது ரூபாண்ணே.
முப்பது ரூபா.
ஓகே. என்ன ரகங்கள் எல்லாம்?
ரகங்கள்லாம் இந்த நம்ம கன்னியாடு.
கன்னி ஆடுண்ணே. எந்த ஊர் வியாபாரி நீங்க?
சித்திரம்பட்டி. சித்திரம்பட்டி. சித்திரம்பட்டி.
எந்த மாவட்டம்?
து- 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 தென்காசி மாவட்டம்.
தென்காசி.
ம்.
பரவாயில்லையா?
ஆமாம்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க இப்போ?
நாங்கள் பாம்பு கோயிலுக்கு எட்டையாபுரம் வருவோம்.
எட்டயபுரம்ண்ணா.
ம்.
மேலப்பாளையம் வர மாட்டீங்களா?
மேலப்பாளையம் மட்டும். பாம்பு கோயில் எட்டையாபுரம்.
ம் ம். எட்டயபுரம் எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு?
எட்டையாபுரம் இப்போ கொஞ்சம் சம்பளம் தான். ம், வியாபாரம் இந்த இப்போ இந்த மாதத்துல சம்பளம் தான்.
சம்பளம்னா எப்படி இருக்கு?
ஆ.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா அப்படி கறிக்கு தான் ஆகும்?
இல்லை, வளர்ப்பு இல்லை, வளர்ப்பு.
வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ, வளர்ப்பு நல்லா இருக்கும்.
உங்க ஏரியால இருந்து தென்காசில இருந்து நிறைய வியாபாரி வர்றாங்களா?
ஆ, நிறைய வருவாங்க, நிறைய வருவாங்க, நிறைய.
அப்படியா? வெள்ளியில வந்துட்டு போயிருவாங்களோ?
ஆமாம், வந்து வந்து அவங்கள செம்மறி ஆடு விற்கிறவங்க நைட்லேயே இப்போ கா விற்றுட்டு போயிடுவாங்க.
ஆ. ஓ சரி சரி சரி. சரி அண்ணாச்சி.
சரி.
மூணு குட்டி ஆடு. மூணு குட்டி ஆடு.
சரி, என்ன விலையா?
மாப்பிள்ளை கடாய் வந்திருக்கா? செம்மறி ரேட், செம்மறி சந்தை நேத்து முடிஞ்சிட்டு. Kunal coming, Kural coming, hi bro. மாப்பிள்ளை கன்னி கிடா, கன்னி போர் கலப்பு கிடா. இது எல்லாமே ஆடுகள், எல்லாம் முடிஞ்ச ஆடுகள். கொடியாடுகளான இல்ல, கலப்பு. நாட்டாடு கொடியாடு கலப்பு, மீடியம் சைஸ். வணக்கம் பிரதர் ஜி கே எம் Arivu, thank you. Chemmari rate, Chemmari rate வந்தா பார்ப்போம். இதெல்லாம் சாதாரண ஆடு தான், கொடியாடு அல்ல. கட்ட கட்டையா இருக்கு. கொடியாடுனா உயரம் காப்புன்னு ஏறணும். எல்லாரும் ஒரு லைக்கு போட்டுருங்க. லைவ் பார்க்குற ஒரு லைக்கை போட்டுருங்க, ஒரு நாலு பேர் காமிக்கும். சரி வாங்க அப்படியே போகல. வியாபாரிகள் வாயை திறக்க மாட்டேங்காங்களா? எட்டையாபுரம் கிடா, செம்மறி கிடா. என்னாச்சு? இந்த ஆடை களவான்ட்டாங்களா? எல்லாரும் போறாங்க. அடிக்காங்க. ஆடி மாச சந்தை. வியாபாரி வாங்கி கட்டியிருக்காங்க. Good morning Arjun Govindaraj, hi. சின்ன குட்டி காமிங்க. வாரா வாரா ஒண்ணுடா. இதா.
சொல்லாமா ஒரு வார்த்தை சொல்லாமா?
நல்லா இருக்கீங்களா? ஆ, சொல்லலாம்.
வேண்டாமா?
நான் சொல்லணும்.
உங்க யூடியூப்லயே மெட்ராஸ் வரைக்கும் சொல்லாதீங்க, சும்மா இருக்கீங்க.
பிடிங்க. யாரு உங்களுக்கு உள்ளதா இல்லையா?
சரி, நம்ம நம்ம இது மாமிக்கு உரியதுதான்.
அப்படியா?
சரி, எடுக்கட்டும் மாமி, ஆளு பாத்துக்குவாங்க.
சரி
ஒரு பைக்கு பழைய இனியெல்லாம் இருக்காதீங்க.
சரி சரி. எவ்வளவு ரேட்? எவ்வளவு ரேட்டு? வேலை ரெண்டு எத்தனை குட்டி
இருபத்தையாயிரம் ரூபாய். அஞ்சு குட்டி.
வாங்கிருக்கீங்களா?
ஆமாண்ணே, மதுரைக்கு வாங்கிட்டு போறோம்ண்ணே.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? வியாபாரத்துக்கா இல்லை வளர்ப்புக்கா?
இல்லண்ணே, வளர்ப்புக்கு தானே வாங்கினோம். ஆக்சுவலா பொ பொட்டை மாதிரி வாங்கணும்னு வந்தது.
ஆ
பட் கெடா இதை பார்த்த உடனே நல்லா இருந்துச்சு அஞ்சுமே நல்லா, அதனால இதையே பிடிச்சாச்சுண்ணே.
ம் ஜோடி இருபத்தஞ்சா?
ஆமாண்ணே.
ம் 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 எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது இன்னும் இன்ஷால்லா ஒரு பொங்கல் வரையும் வளர்க்கலான்ற ஒரு பிளான்ல இருக்கோம்ண்ணே. அதுக்கப்புறம் பொட்டை மாதிரி தான் பிடிக்கிற எண்ணத்துல இருக்கோம்.
வளர்த்து வித்துருவீங்கண்ணா?
ஆமா.
ம் எட்டையாபுரத்துக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆ,
இதுக்கு முன்னாலாம் வந்திருக்கலாம்?
இதுக்கு முன்னாடி பெருநாளுக்கு வந்து உங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன் இதே தமிழ் விவசாயிக்கு.
போன வட்டம் நான் எடுக்க மாட்டேன், பேட்டி கொண்டு ஓடுங்கன்னு சொல்லி கட்டக்கலை யாரும் குடிக்கல.
ஆமாண்ணே.
சரி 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 சரி.
உங்களாலதே இந்த ஊருக்கு ஃபேமஸ்.
அப்படியா?
ஆமா, நல்லா இருக்குண்ணே.
எட்டயபுரம் குட்டிகள் நல்லா இருக்கா? ஜம்முன்னு இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லா ஊர்லயுமே நல்லா இருக்கு. வீர் சொத்துலையும் நல்லா இருக்கு. பரமக்குடி எங்க ஊர் பக்கமும் நல்லா இருக்கு.
ஆனா எட்டயபுரம் வந்தா எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபா கிராக்கி தான் குட்டிகளுக்கு, எல்லாம் கூட தான்.
விலை விலை கூட. ஆனா அதுக்கு தக்கன வளர்ச்சி இருக்கா?
ஆ, வளர்ச்சி தரம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
தரம் நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
மதுரையில இருந்து ஒரு கரெக்டா உங்களுக்கு
ஏன்னா கரெக்டாக கோரிப்பாளையம்ண்ணே.
கோரிப்பாளையம்.
ஆமா,
சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
செம்மறி முட்டுக்குட்டிகள். அண்ணா எப்படி அண்ணாச்சி வேலை?
இதெல்லாம் இப்படி
ஆ ஒரு ஜோடி எவ்வளோ ரேட் சொல்றீங்க?
ஜோடி பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினாறு ரூபாய்க்கு கேட்காங்களா? ஒரு குட்டி பத்து ரூபாய்க்கு மேல காணுமே.
நானே அப்படி கேட்குறாங்க, என்ன செய்ய?
செம்மறி இந்த வருஷம் மலிஞ்சிட்டுல.
ஆ
வளர்ப்புக்காகுமா?
ஆ
ஆகும். ஆனா பொட்டுக்குட்டி மாதிரி இல்லையா? வேற எந்த ஏரியால உள்ளது அண்ணாச்சி?
இது நாட்டுக்குட்டி, நல்ல குட்டி. கமுதி.
கமுதி. செம்மறி இந்த வருஷம் இதாயிட்டுண்ணே, பக்ரீத்து வளர்த்த நிறைய இதாயிட்டு. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? கொடு கடைசி எவ்வளோ எதிர்பார்க்கீங்க?
எப்படி வந்தாலும் சரி கொடுத்துருவேன்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். உங்க ஏரியால இதோட விலை கூடுதல் போகும்ல?
எந்த
எல்லா இடமும் இதே தானே? முதல்ல பத்து கிலோ பன்னெண்டு கிலோ கறி இருக்கும். எட்டு ரூபா ஒன்பது ரூபாய்க்கு கேட்காங்களா? கமுதி வியாபாரி, ராமநாதபுரம் மாவட்டம், கலப்பின குட்டி. இதெல்லாம் பொட்டு குட்டி. செம்மறி விலை இல்லை. செம்மறி இந்த வாரம் விலை இல்லை.
வளர்ப்புக்கேற்ற அஞ்சு மாசம் ஆறு மாசம் பொட்டுக்குட்டி. கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு பொட்டு கிடாய். அண்ணா எந்த ஊர் அண்ணாச்சி?
விருதுநகர் பக்கத்துல விருதுநகர் பக்கத்துல சொக்கலிங்கபுரம்.
கையில் பிடிங்களா? மயில ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஒரிஜினல் பொட்டு கிடாய்கள் வளர்ப்புக்கு ஆகுங்களா?
ஆமா, வளர்ப்புக்காகும்.
ஆகும். ஓகே, எவ்வளவு சொல்லுதீங்க?
நான் ஜோடி இருபது ரூபா சொன்னேன், கேட்கறது கம்மியா கேட்குறாங்க.
ஆ ரெண்டு மாசம் குட்டியே ஆறு ரூபா ஏழு ரூபாங்க. ரெண்டு ரெண்டரை மாசம் குட்டி
ஆ இது இது ஆறு மாசம் குட்டி, முழு கிடாய் ஆயிடுச்சு, கொம்பு பிடுங்கி விடுற வயசு ஆயிடுச்சு. இன்னைக்கு ரொம்ப சந்தை ரொம்ப மோசமா இருக்கு.
மோசமா இருக்குண்ணே.
அமாவாசை பதினெட்டாம் பேருக்கு, அதனாலதான் சந்தை சௌரியமா இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஓ, அதனால ஆடிப்பு இருக்குண்ணே. ம் ம் சரி, இதே மாதிரி குட்டிகள் மட்டும் கிடைக்குமா?
குட்டிகள் இருக்கும்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா.
ஆ சரி சொல்றேன்.
ஆ
எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு சைபர் எட்டு அறுபத்தாறு இருபத்தஞ்சி.
ம் எந்த ஊரு?
சொக்கலிங்கபுரம், விருதுநகருக்கு பக்கத்துல பாவாலி அடுத்தாப்புல. என் பேர் ராமச்சந்திரன்.
சரி, இன்னொரு ஆ ஆ இதே மாதிரி குட்டிகள் உங்கள்கிட்ட உண்டு.
உண்டு.
எவ்வளோ நான் கொடுக்கலாம் கடைசியா?
கடைசியா ஒரு ப நான் இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லிட்டு இருந்தேன். ஒரு இருபது ரூபா பத்தொன்பதாயிரம் ரூபா நான் கொடுக்கலாம்.
ஆ ஒரு ஒரு குட்டி பத்து ரூபா
ஆமா, ஒரு குட்டி பத்து ரூபா ரேட்டு கொடுக்கலாம் அப்படியே.
மொத்தம். அதான் எதிர்பார்க்கேன்னா.
ஆமா,
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்? இல்ல
கறி மதிப்பு பதினாறு கிலோ பதினேழு கிலோ இருக்கும்.
இல்லையாப்பா? ம்
பூரா கத்திரிக்காயா கத்திரிக்காய் மக்காச்சோளமா சாப்பிட்டது.
அடுத்த பக்ரீத்துக்கு ஜம்முன்னு இருக்கும் வளர்த்தானே.
ஆமா, அடுத்த பக்ரீத் வரைக்கும் வச்சிருந்தோம்னா ஒவ்வொன்று இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும்.
குட்டி இருபத்தஞ்சு ரூபாய் போகும்.
இருக்கு. ஆமா,
ம் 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 என்ன காரணம் இந்த வருஷம் சம்பல் ஆயிட்டு செம்மறி விலையே இல்லைங்காங்க எல்லாருமே.
செம்பரி அதாவது ஒரு ஒரு சந்தைக்கு இப்படி அடக்க மடக்க காத்தியல் விழுந்துடும். அதனால மறுநாளைக்கு அந்த சந்தையில வாங்கி கறி போடுற வாய்ப்பு இல்லைன்னா வியாபாரி வந்து அடுத்த சந்தைக்கு வாங்கி அடுத்த க நாளுக்கு ஞாயிற்றுக்கிழமை கறி போடுற மாதிரி அந்த மாதிரி கணக்கு பண்ணுவாங்க. வாங்கி இருப்பு கட்டி வச்சிருக்க மாட்டாங்க பெரும்பாலும்.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இது வாங்கினா
ம்
சனி ஞாயிறுல கறி போடுற மாதிரி கணக்கு பண்ணுவாங்க.
தமிழ் நண்பன். ம் வளர்ப்புக்கு ஆகும்ண்ணே.
வளர்ப்புக்காகும்.
ம் நீங்க எப்போ வந்தீங்க? நேற்று வந்துட்டீங்களா? இன்னைக்கு தான்
நான் நேற்று மத்தியானமே வந்துட்டோம்.
வெள்ளிக்கிழமை மத்தியானம் வந்துட்டீங்க.
ஆமாம், ஒரு ஒரு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம்.
குட்டியெல்லாம் பட்டினியில கிடக்கு,
அதே பட்டினியாக கிடக்கு. இந்த ரெண்டு வேப்பங்குலை வாங்கி போட்டோம், ரெண்டு அகத்திக்குலை போட்டோம். அங்கே வீட்டில் இருந்துச்சுன்னா இப்போ மக்காச்சோளம் சாப்பிட்டு குருணை சாப்பிட்டு சாப்பிட்டு அது பாட்டு சௌரியமாக படப்பில் தின்னுட்டு இருக்கோம்.
கப்புன்னு இருக்கும்ண்ணே.
ஆமாம், நேரம் கெத்து கத்துன்னு இருக்கும் வயிறு.
ம் எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
இதில் ஒன்று கூட விற்கலை. பன்னிரெண்டு குட்டி கொண்டு வந்தோம், பன்னிரெண்டு அப்படியே இருக்கு. வெள்ளாட்டம் கிடையாது நாலு கொண்டு வந்தால் அதில் ஒன்று ரெண்டு வித்து இருக்கு.
வெள்ளாடு நல்ல வியாபாரம், செம்மறி இல்லை.
இல்லை
வளர்ப்புக்கு வாங்கினா நல்லா வாங்கலாம், சூப்பர் குட்டிகள். சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி, thank you.
நாலு
அப்படியே பார்த்துக்கலாம் லைவ். சரி சரி. செம்மறி வியாபாரம் இல்லைங்காங்க. செம்மறி பெரம்பூர்.
ஆடி பெருக்கு, அதனால இன்னைக்கு வியாபாரம் இல்லை. கருப்பு கொடி கட்டி ஆடிப்பெருக்கு இன்னைக்கு சந்தை சுமார் தான், கூட்டம் இல்லை. வரத்து குறவுன்னா விலை கூடும். வெள்ளாட்டை குட்டி, வெள்ளாட்டை குட்டி ஒரிஜினல் ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி. தம்பி வாங்க, தம்பி வாங்க, ஒரு எடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆ ஆ வாரம் முடிச்சு வாரம். வாங்க வாங்க வாங்க. எவ்வளவு சொல்றீங்க?
பதிமூன்று ரூபாய் சொன்னான். பதிமூன்று ரூபாய் சொன்னான்.
ஒரு குட்டி
ஆமா, ஒரு
எத்தனை கிலோ கறி மதிப்பு இருக்கும்?
பன்னெண்டு கிலோ விழும்பு.
வளர்ப்புக்கு ஆகுங்களா? வளர்ப்பு
ஆ, வளர்ப்பு காத்து.
வளர்ப்புக்கு ஆகும், கறிக்கு ஆகும்ண்ணே.
ஆமா, வளர்ப்புக்கு வரும், கறிக்கு.
உட அடிச்சதானா? எந்த ஊர்ல அண்ணாச்சி?
என்னங்க?
எந்த ஊரு?
ஆமா, சிந்தலக்கடை குட்டி இந்த குணக்குள்ள.
எட்டயபுரம் பக்கத்துல.
வெட்டியார் சிந்தல.
ஓகே, ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி தான்.
கிராம. ஆமா,
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு? கேள்வி எல்லாம் எப்படி இருக்கு?
கேள்வி ப- பத்தாயிரம் ரூபாய் கருத்து கேட்குறாங்க.
குறைச்சி கேக்குறாங்க.
குறைச்சு கேட்குறாங்க. நாங்க பதினோரு ரூபாய் கரையும் நான் கொடுத்தோம் பார்த்தோம்.
ஒரு குட்டி பதினோரு ரூபா கொடுத்துடலாம்.
ஆ ஆ.
இன்னைக்கு வரத்து குறவு தானே, அப்ப விற்பனை நல்லா இருக்கணுமா?
ஆமா, நீங்க வார்த்தை குறவு.
இருந்துச்சா விற்பனை இருந்துச்சா?
என்ன? இப்ப நான் ரெண்டு தான் வித்துருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ரெண்டு தான் போனி.
சுமார் தான். அருப்புக்கோட்டை இல்லையா உங்களுக்கு?
ஆர்போட்டை, அம்மா பக்கம் ஆர்போட்டை.
அருப்புக்கோட்டை.
ஆமா.
ஓகே, உங்க ஏரியா புலிக்குறிச்சியா?
ஆ, புளிக்குறிச்சி.
அப்படி சொல்லுங்க, இங்க பக்கதான்.
ஆ
சரி, இன்னைக்கு வியாபாரம் சுமார் தான்.
ஆ ஆ, சரி.
சரி, ரொம்ப நன்றி அண்ணா. புலிக்குறிச்சி
அந்த முட்டை அந்த முட்டை நடுவுல பேசுற அப்படியே.
சூப்பர் ஆடு, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, ஜாம்புல இருக்கு. அண்ணா முடிஞ்சிட்டா? அண்ணா முடிஞ்சிட்டா? கயிறு மாத்தீங்களா?
இல்ல இல்ல, கொண்டு வேற கயிறு மாத்தணும்.
அப்படியா?
எந்த ஊர் சந்தை என்ன விலையில் இருக்கு? எட்டையாபுரம் மாட்டுச் சந்தை. தமிழ்நாட்டின் தென் மாவட்டத்துல மிகப்பெரிய சந்தை, ஃபேமஸான சந்தை எட்டையாபுரம் மாட்டு சந்தை. ஆடுகள் சூப்பர் சூப்பர் ஆடுகள். கொடி ஆடுகள்லாம் உயரம் இருக்கணும். உயரம் இருந்தாதான் கொடி ஆடு. உயரம் நீளம் இருக்கணும். அதான் கொடி ஆடு. தம்பி விலை சொல்லலாமா தம்பி? வேண்டாமா? குட்டி குட்டி நேற்று வந்த குட்டிகள் விற்காம கொஞ்சம் கிடக்கு. நல்ல ஆடுகள், தரமான ஆடுகள். சொல்லுங்க சொல்லுங்க, என்ன உண்மை சொல்லுங்க. யூடியூப் பார்த்து திருச்சி எந்த ஊர் அண்ணாச்சி?
கீரனூர்ண்ணே. கீரனூர்.
திருச்சி மாவட்டம் கீரனூர்.
கீரனூர்.
ஓகே, யூடியூப் பார்த்து வந்தீங்களா?
ஆமா, உங்க யூடியூப் பார்த்து தான் வந்திருக்கிறோம் இங்க.
நீங்க ஆடி பெருக்கல, அதனால நிறைய குட்டிகள் வரலையே.
ஆமா, விலைவாசி அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா, கேட்டீங்க ஆடி பெருக்கு நீங்க ஆட்கள் வரல, எல்லாம் அங்க போயிட்டாங்க அப்படிங்காங்க.
விலைவாசி ரொம்ப ஜாஸ்தி,
ரொம்ப
ரொம்ப ஜாஸ்தி. நாங்க எதிர்பார்த்தது வேற, இங்க இருக்கிறது வேற.
அப்படியா?
உங்களை பார்த்துட்டு தான் வந்தோம் இங்க. உங்க வீடியோ பார்த்துட்டு தான் இங்க வந்திருக்கிறோம்.
நம்ம நீ நீ பேர் சொல்ற மாதிரி இல்லையே, ஒண்ணு பெரிய சைஸ்லாம் இல்லையே இன்னைக்கு.
நல்லா ரெண்டு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஒண்ணும் இல்லை, இல்ல ஒண்ணும் இல்லை.
இந்த ஆடி மாசம் அப்படிதான் இருக்கும். ஆடி முடிஞ்சாதான் விலை கிடைக்குன்னு சொல்லி வருவாங்க. மீடியமா தான் இருக்குண்ணே.
ஆமா, இன்னும் ஒண்ணும் வாங்கல.
ஏதாவது வாங்குனீங்களா?
ஒரு கிடா வாங்கியிருக்கோம் பதினாலாயிரம் ரூபாய்க்கு.
எப்படி அது நல்லா இருக்கா?
ஆ, அது நல்லா இருக்கு.
நான் ஏழு வந்தீங்க வந்தீங்களா?
ஆட்டோவில் வந்தான். இதுல இதான் குட்டியான இல்லை.
குட்டி அண்ணையா? சரி சரி சரி.
போகும்போது யூடியூப் காசு வாங்கி போங்க.
அவரை பார்த்துட்டு தானே இங்க இங்க வந்தேன்.
அதான் அதான் ஆமா ஆமா,
அப்படியா? சரி சரி.
உங்களுடைய வீடியோ எல்லாம் பார்த்துட்டு எனக்கு விருது.
எந்த ஊர் அண்ணாச்சி? விருதுநகர்.
ஏரியாவே கவர் பண்ணிக்கிட்டீங்க நீங்க. நீங்க சும்மா இல்ல.
அப்படியா?
புதுக்கோட்டை இல்ல, நமக்கு ஒரு நாளைக்கு அடிக்கிற போன ஒரு ஐம்பது பவுன் நீங்க கொடுத்தனால பிக்கப் பண்ணி விட்டுட்டீங்க.
அப்படியா?
ஆனா குட்டி தான் கிடைக்க மாட்டேங்குது.
குட்டி நினைச்ச மாதிரி கிடைக்க மாட்டேங்குதா?
அவ்வளவு சரியா இல்லை, இந்த மாதிரி இல்லை.
குட்டிக்கு உங்க பைக்கை மட்டும் முன்னாடி லோக்கல்ல லாந்த வேண்டியதா முன்னாடி.
ஆமா, அங்கிட்டா அது இந்த லோக்கல் ஆள் வாங்குறாங்க. இப்ப நாங்க புதுக்கோட்டையில இருந்து வந்து வாங்கணுமா?
ஆமா, ஒரு ரெண்டு நாளைக்கு இது பண்ணி எங்களோட ஒரு நம்பர்களை கலெக்ட் பண்ணி ஃபோன் நம்பர் கலெக்ட் பண்ணி அப்புறம் அந்த வியாபாரிகிட்ட தொடர்ந்து நீங்க வாங்குனீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
ஆயிரம் ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த ஏரியா விட்டு நம்ம நிற்க முடியாது.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
புதுக்கோட்டை, புதுக்கோட்டை
புதுக்கோட்டை. ஓகே. ஆ,
நாங்க வாரம் வாரம் வரோம்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
ஆமா,
எண்பத்தொம்போது நாற்பது எண்பத்தி நாலு இருபத்தொம்போது நாற்பத்தி மூணு.
நீங்க ஏன் போ நீங்க ஏன் போ வர்றோம்னு சொல்லி போன் பண்ணிடலாம்ல. ஆமா, எங்க மச்சான் போன் பண்ணிடலாம்.
ஓகே, எட்டயபுரத்துக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், எட்டயபுரத்துக்கு வந்திருக்கான்.
ஆஹ், அவரு யூடியூப் செல்லுல இருந்து அவர் கான்டாக்ட் பண்ணாங்களாம்.
தெளிவான குட்டியை கொடுப்போம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலேருந்து அங்கிட்ட அஞ்சு கிலோமீட்டர் தான்.
திருச்சி புதுக்கோட்டை,
ஆமாம், திருச்சி புதுக்கோட்டை,
ஆமா,
தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
தஞ்சாவூர் புதுக்கோட்டை.
குட்டிகள் கிடைக்கும். எட்டயபுரம் குட்டி உங்ககிட்டே வாங்கிடலாம்.
குட்டிகள் கிடைக்கும். ஆமாம், இதே ரேட்டுக்கு கொடுப்போம்.
அங்கே ஆயிரம்.
எங்களுக்கு வண்டி வாடகை இரநூறுவா, ரேட்டை காசு நூறுரூவா போதும், முந்நூறுரூவா கிடைச்சா போதும் குட்டிக்கு.
ஆ, குட்டிக்கு முந்நூறுரூவா கிடைச்சா போதும், கொடுத்துருவோம்.
அவ்வளவுதான்.
ஆமா, ரொம்ப வேண்டாம்.
ஏன்னா ரொட்டேஷன் நிறைய இருக்கும்னா உங்கள்கிட்ட வாரத்துக்கு நூறு குட்டி இரநூறு குட்டி விற்பீங்க.
ஆமா, எங்களுக்கு ஆஃபர் நிறைய இருக்கு. ஆ கொடுப்போம். ஆனா இங்க வாங்க முடியுது இல்ல, விலைவாசி கூட இருக்கு.
அப்படியா?
ஆமா.
ஆமாங்க, இங்க வாங்க முடியல. எல்லாருக்கும் ஏரியா பிடிச்சி காட்டுங்க, நான் போயிட்டு வர்றேன். செட்டு போடுங்க.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ரொம்ப நன்றி.
ஓகே. தம்பி வாங்க, வியாபாரத்துக்கு வாங்கி போட்டிருக்காங்க பாருங்க எப்படி இருக்கு. சூப்பர் சூப்பர் ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள். செல்வம் அண்ட் குரூப்ஸ் ஒரு வியாபாரி. இவங்க எல்லாம் இங்க ஃபுல்லா கலெக்ட் கொடியாடை மட்டும் கலெக்ட் பண்ணி ஐம்பது குட்டி நூறு குட்டி வாரத்துக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. சரி, மணி எத்தனை? ஓரளவு கவர் பண்ணிட்டேன். அண்ணா வணக்கம். வளர்ப்பு குட்டி வரத்து குறைவாக உள்ளது. எஸ், ஆடிப்பெருக்கு காரணமாக. ஏய், ஒரிஜினல் புளியம்பூர் ஆடு ஜம்முல இருக்கு பாருங்க. புளியம்பூர் ஆடு, கொடியாடு. கிடாய் இன்னைக்கு பிக்கு கிடாய் ரொம்ப வரல. ஆமா, வரத்து குறவு, எல்லாம் குறவு. பிக்கிடாய் எனக்கு ஒண்ணு ஒண்ணு ஒரு தாயாடு ரெண்டு குட்டி இருபது ரூபா. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி சொல்லுங்க விலை இருபது ரூபா. தர போல வாங்கிட்டு ஆடு வயசாயிட்டா. தமிழ் ராடன் பாய்ஸ் ப்ரோ கேளுங்க ப்ரோ, கேளுங்கன்னா வியாபாரிகள் வித்துச்சுன்னா சந்தோஷமா இருப்பாங்க. வாங்க, நம்ம வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. அண்ணாச்சி வாங்க.
ஏன் இல்லை, வாங்கலாம் வாங்கலாம், கவனிக்கவே இல்லை. பாருங்கண்ணே, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு நம்ம அண்ணாச்சி? நானூறு ரூபாய்க்கு குட்டி கொடுத்த அண்ணாச்சி.
ஏ அப்பா, அதை வந்து ஆளு ஊறாமே கேட்காங்க.
உங்க நம்பரை சொல்லுங்க. நம்பரை கட்டிட்டே கிடக்காங்க கேட்டா.
அப்படியா?
ஆமா சொல்லுங்க.
நம்பர் சொல்லணுமா?
நம்பரை பார்த்தாலும் சொல்ல முடியுமா?
ஆமா, இந்த வாரேன் அடுத்த.
அப்படியா? சரி, இல்ல டைம் வாரம் உங்க பண்ணைக்கு இன்னொரு டைம் வாரம் ஒரு ஷார்ட்ஸ் ஒரு இதா போட்டு சொல்லும்.
ஆ, நீங்க வா, அன்னைக்கு வாரம் நீ வரல.
வரல, காலையில வரல, இன்னொரு ஆஃபர் வந்துட்டு தேனிக்கு போயிட்டான்.
அப்படியா? சரி.
அது பெரிய பண்ண ஆயிரம் குட்டி வளர்க்காரு, திடீர்னு கூப்பிட்டாரு.
ஓ, தேனி. ஆ
சரி, செழிப்பா போயிட்டு வந்தோம்.
சரி,
நம்பர் சொல்லி நம்பர் தான் கேட்காங்க, ஷார்ட்ஸ்ல போடணும்.
இந்தாங்க
ஐயப்பன் தொண்ணூத்தாறு இருபத்தாறு நாற்பத்தெட்டு அறுபத்தேழு ஐம்பத்தொன்பது தொண்ணூத்தாறு இருபத்தாறு நாற்பத்தெட்டு அறுபத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்பது.
வச்சுக்கிறேன். இதோட எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
நானூறு ரூபாய்க்கு ஆடு கொடுத்த ஐயப்பன்.
ஐயப்பன் கசவங்குண்டு, கசவங்குண்டு
கசவங்கன்று, கசவங்கன்று ஐயப்பன், எட்டையாபுரம் கசவங்கன்று ஐயப்பன். சரி, இது எப்படி அண்ணாச்சி வேலை கிடா?
கிடா நானு நம்ம வீட்டு கிடா தான்.
அப்படியா? சொந்த கிடா ஏன் கொண்டு வாய் வாய் போயிட்டு
ஆமா ஆமா, சொந்த கிடா தான். மூணு குட்டி விரட்டினா மூணு தான், மூணு குட்டி தான் ஏனும்.
அப்படியா? இதுல பிறகு மூணு குட்டி பிறகுமா?
வேற வேணும்னா விட்டுருவோம். எவ்வளவு வேணாம்? ஆறு ரூபாய்க்கு ஆறு ரூபா. அப்புறம் ஏழு ரூபாய் இப்போ ஆறு ரூபா அப்படி குறைஞ்சிட்டே வரும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. பாருங்கண்ணே,
எவ்வளவு சொல்றீங்க கிடா?
கிடா நம்ம இப்போ கோயில் திருவிழா வருதுன்னு சரி செலவுக்கு வந்து கொண்டு வந்தோம்.
ஆஹ்
இருபத்தாறு ரூபா சொல்லுவோம், இருபத்தி மூணு நாலு தான் கேட்காங்க. நான் வாங்க வீட்டில் வச்சு கேட்டாங்கன்னா மேலே கேட்டாங்க. முத அன்னைக்கு கொடுக்கல.
அங்கே இருபத்தஞ்சு ரூபா தாண்டிட்டு. ஆ
ஆமா சரி, நம்ம கொஞ்சம் ஆறு வருத்திருச்சானா.
அப்படியா? இன்னைக்கு ஆடி பெருக்குங்கனால நிறைய வரத்து இல்ல
ஆ ஆமா, இன்னைக்கு நிறைய இருக்கு, நிறைய வந்திருக்கு.
வந்திருக்கோம்.
இதுல ரெண்டு கிடாமரி கன்று, ரெண்டு கிடாமரியோட ஆடு இருக்கு. என்ன இது உரங்கா திருப்பம் இப்படி உரங்க.
எவ்வளவு ஆச்சு வேலை?
ரெண்டு கிடாமரியோட ஆடு இருக்கு. பாருங்க,
எவ்வளவு சொல்றீங்க? அது எவ்வளவு கொடுக்கலாம் மக்களுக்கு?
மக்களுக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டுன்னா கொடுக்கணும்.
இருபது ரூபா தாண்டிடும்னா.
ஆ இருபதா, நான் இருபது இருபத்தி ஒண்ணுக்கு வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா வேண்டாமா?
வயசு வயசு எப்படி இருக்குது?
வயசு எல்லாம் இப்பதான் நாலு ஆறு.
ஆறு பல்லுண்ணா.
ஆமா, ரெண்டு கிடாமரியோட.
குட்டியெல்லாம் நல்லா வளர்த்துருக்கா?
ஆமா, கிடாமரியோட.
ம் ம்
ஆ நல்லா நல்லா ஐட்டம்.
நீ வியாபாரம் எப்படி இருந்து?
கொஞ்சம் சுமாரா தான் இருக்குண்ணே.
அப்படியா?
ஆமா, இன்னைக்கு ஆடி பெருக்கு நிறைய வந்திருக்கு. அது ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டுல போய் இது பண்ணிக்கலாம்.
வித்துக்கலாம்
ஆ நீங்க போட்டா தான் கிடாய்க்கு ஆள் வரும்.
கண்டிப்பா, உடனே வந்துடும்.
ஏற்கனவே கொண்டு தான் கொடுக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, கம்மியா கேட்டா இந்த கிடாய் நம்ம வாங்க முடியுமா?
இருபத்தஞ்சு ரூபா தாண்டுமாண்ணா?
ஆ இது மூணு ஊட்டியில மெனக்கிட்டு விட்டு மூணு ஊட்டி தான் ஈனும் ஊர் வரட்டுனா.
அப்படியா?
ஊர் ஊரம் கேளுங்க, எல்லாம் மூணு ஊட்டி தான். இதா வரட்டுனா மூணு ஊட்டி தான்.
சரி, விற்கலாம் கடைசியில வாங்க.
சரிண்ணே.
ஒரு நிமிஷம் சின்ன ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ போட்டுறோம், சரிங்களா?
ஆ சரிண்ணே.
உங்க நம்பர் போட்டா சரி, thank you.
ஆ ரொம்ப நல்லது. சரி, நம்பரை போட்டு.
நம்பரை போட்டு விட்டுரும். ஆ ஓகே. என்ன வாங்க பட்டியலா லைவ்.
போட்டாச்சு.
சரி சரி, ஓகே, thank you.